தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கக்கூடிய வானிலை சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நவம்பர் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தெளிவான வானிலை அறிக்கை. நம்ம நேற்று கூட சொல்லியிருந்தோம், ஒரு புயல் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதுன்னு. அட போங்க சார், நீங்கள் புயல் வருது அது வருதுங்கிறீங்க, ஆனால் மழையே வரல சார். டெல்டா மாவட்டங்கள்ல மழையே இல்லை. பல மாவட்டங்களில் மழை வந்து குறைந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் வந்து சுத்தமாக இல்லாமல் போச்சு சார், மழையே இல்லை சார் அப்படிங்கிற வருத்தத்தோட நிறைய பேர் இருக்கலாம். காரணம் என்னன்னா, நமக்கு வடகிழக்கு பருவமழை இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. நேற்று வரைக்கும் பார்க்கையில வடகிழக்கு பருவமழை வந்து நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு நேற்று நவம்பர் எட்டாம் தேதி வரைக்கும், அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு இருபத்தி மூணு சென்டிமீட்டர். ஆனால் நமக்கு இருபத்தி நாலு சென்டிமீட்டர் தான் பெஞ்சிருக்கு. ஒரு இயல்பை ஒட்டி தான் இருக்குது. பெரிய லெவலில் நமக்கு மழை வந்து பெய்யலை, ஒரு அஞ்சு சதவீதம் தான் கூட இருக்குது. இப்போ இது குறைஞ்சிரும் போல இருக்குது, மைனஸுக்கு போயிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இதில் காட்டுது. அது மட்டும் இல்லாமல் மழையே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு எல்லா மாவட்டங்கள்லையும். இது எப்போ சார் மழையெல்லாம் தீவிரமடையும்? நீங்கள் புயல் வரும்னு சொன்னீங்க, புயலுக்காக நமக்கு மழை வருமா? மழை எப்போ தான் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ குறிப்பாக நான் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்ச மழை என்பது நம்மளுடைய கேரளால தான் இருக்க போகுது. முன்னாடி நான் சொல்லியிருந்தது போல் சேலம் மாவட்டம் ஒட்டுமொத்த கிருஷ்ணகிரி உட்பட வந்து மழை பொழிஞ்சது. அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களில் மழை பொழிந்தது. இப்போ அப்படியே வந்து அது கேரளாவுக்கு போயிடுச்சு. கேரளாவில் தான் இப்போ வந்து அந்த மழைப்பொழிவு இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த பகுதிகள்லையும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதாவது கொச்சிக்கு தெற்கே தான் மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம், தெற்கு கேரளாவில். சரி, தெற்கு கேரளாவில் கூடுதலான மழைப்பொழிவு. அப்போ தமிழ்நாட்டில் எப்போங்க மழை பெய்யும்? தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டம், தமிழ்நாட்டில் எப்போ தான் மழை கூடுதலாக இருக்கும், எப்போ மறுபடியும் பருவமழை தீவிரமடையும்னா, நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஒரு நவம்பர் ஒன்பதாம் தேதி இன்னைக்கு தான், இன்னைக்கு நாளைக்கு ஒரு சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் உருவாகும்னு சொன்னோம். அது கொஞ்சம் உருவாகுவதற்கு தாமதமாகுது. ஆனால் வரக்கூடிய நவம்பர் பன்னெண்டாம் தேதி வாக்கில் அந்த சுழற்சி வந்து உருவாகிரும் வங்கக்கடலில். அது உருவான பிறகு வடகிழக்கு காற்று தீவிரமடையும். தீவிரமடைஞ்ச பிறகு மழையும் நமக்கு படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய வட வட மாவட்டங்களில் குறிப்பாக சென்னை உள்ளிட்ட பகுதிகளிலையும் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கலாம். நாளையும் நாளை மறுநாள் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் சென்னைக்கும் வந்து மழைப்பொழிவு இருக்கலாம். குறிப்பாக அந்த செய்யாறு, மரக்காணம், அதுக்கப்புறம் இந்த புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் அந்த கடலோரங்களில் மழைப்பொழிவு இருக்கலாம். உள்ளே இருக்காது, கடலோரத்தில், சென்னை கடலோரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் வானிலை படங்கள் காட்டுது. அப்படியே வந்து படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நான்கு தினங்களில், இன்னைக்கு நவம்பர் ஒன்பதாம் தேதி, நவம்பர் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, நவம்பர் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு தேதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும், தென் மாவட்டங்கள்லையும் அதிகரிக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வானிலை படங்கள் சொல்லக்கூடிய செய்தி.
ஆனா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இப்ப என்னன்னா, நம்ம ஒரு சென்னியார் புயல் ஒன்று வரும்னு சொன்னோம்ல. சென்னியார் புயல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதியில நமக்கு வந்து நவம்பர் இருபதாம் தேதிக்குள்ளேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள வந்துரும்னு சொன்னோம். இப்ப என்ன ஒரு சிக்கல் உருவாகுதுன்னா, முன்னாடியே அதுக்கு முன்னாடியே இப்போ வந்து நமக்கு நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி வாக்குல வங்கக்கடல்ல ஒரு சுழற்சி உருவாக போகுது. அந்த சுழற்சி அந்த சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்துக்கு நெருக்கமாக வந்து அது கரையை கடந்த பிறகுதான் அந்த சுழற்சி, அந்த புயல் வருமா, இல்லை இது எல்லாமே ஒன்று சேருமா அப்படிங்கிறதான் இப்போ கேள்விக்குறி. அதுக்கு நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதனால வானிலை படங்கள் நம்ம சொல்றது வந்து இப்போ நம்ம சொன்னோம், நேற்று கடகடன்னு அறிவிச்சு விட்டோம். அதாவது சென்னியார் புயல் வரப்போகுதுங்க, அந்த புயல் வந்து இந்த மாத மாத இறுதியில வந்து நமக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுதுங்கன்னு சொல்லிட்டோம். ஆனால் இந்திய வானிலை ஆய்வு மையம், சென்னை வானிலை ஆய்வு மையம்லாம் என்ன அதை பற்றி எதுவுமே பேசலை. அவங்க வந்து இன்னும் நாட்கள் நெருங்கணும். இன்னைக்கு தேதி இன்னைக்கு தான் நவம்பர் ஒம்பது. நாட்கள் நெருங்க நெருங்க தான் எல்லாத்தையுமே அறிவிப்பாங்க. நேற்று இரவு கூட இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து வெளியான அறிக்கையில நமக்கு தமிழ்நாட்டுக்கு நவம்பர் பதிமூணாம் தேதி வரைக்குமே மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நவம்பர் பதிமூணாம் தேதி வரைக்குமே பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அதனால மழை என்பது தமிழ்நாட்டில் குறைந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை, அது பொய்யெல்லாம் கிடையாது. மழை ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அந்த மழைப்பொழிவு இந்த மாத இறுதியில தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ஒரு இருபதாம் தேதி கிட்ட இப்போ வந்துடும் இந்த சுழற்சி. இப்போ நான் உருவாக போகுதுன்னு சொல்றேன்னா, நவம்பர் பன்னெண்டாம் தேதி உருவாக போகிற சுழற்சினால அப்போ ஒரு மழைப்பொழிவு நமக்கு கிடைக்கும். நவம்பர் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு தேதியில கிடைக்கும். அந்த சுழற்சி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விடைபெற்று நம்மளுடைய அரபிக்கடலை நோக்கி அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து இன்னொரு சுழற்சி வரப்போதா, இல்லை இந்த சுழற்சி வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே நமக்கு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், தாய்லாந்து, அங்கே வந்து சுமத்ரா தீவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா, அந்த அந்த இடைப்பட்ட பகுதியில் அங்கேருந்து தான் உருவாகி வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தோம். அது வர்ற வரைக்கும் இந்த சுழற்சி இப்போ நவம்பர் பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் உருவாக போகிற சுழற்சி அங்கேயே நீடிக்க போதா, எல்லாம் ஒன்றிணைந்த சுழற்சியாக மாறப்போதா, இல்லை இது போனதுக்கு அப்புறம் இந்த சுழற்சி முற்றிலும் விடைபெற்றதுக்கு அப்புறம் தான் அந்த புயல் வரப்போதாங்கிறது தான் கேள்வி. அது வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் மாத இறுதியில மழைப்பொழிவு இருக்கு. நம்ம ஒன்னே ஒன்று சொல்லிட்டேங்க, புயல் வந்து வானிலை படங்கள்லாம் காட்டக்கூடிய எல்லா செய்திகளையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்மளுடைய தமிழ்நாட்டில் நல்ல மழைப்பொழிவு நமக்கு கிடைக்கணும்னா இலங்கைக்கு அருகில வந்து ஒரு சுழற்சி நீடிக்கணும். அது புயலோ தாழ்வு மண்டலமோ இலங்கைக்கு அருகில வந்துருச்சுன்னா தமிழ்நாடு முழுக்க மழை. ஏன்னா நமக்கு இலங்கைக்கு வரும்போது கிழக்கு காற்று, நம்ம இலங்கை கிட்ட ஒரு சுழற்சி வந்தாவே, ஒரு புயல் வந்தாவே எங்க திருவள்ளூர்ல இருந்து எல்லா பகுதியிலையும் மழை இருக்கும். ஏன்னா இலங்கைங்கிறது மையப்பகுதி. இலங்கைக்கு வந்தாவே நல்ல மழைப்பொழிவு நமக்கு கிடைக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம், இலங்கைக்கு தான் வரப்போதா, இல்லை வடக்கு நோக்கி போப்போதா, இல்லை இந்த இந்த வருடம்லாம் வந்து இந்த கடலூர் மாவட்டம் பக்கமெல்லாம் ஒரு புயலுமே அந்த பக்கம் வரல. அதனால நம்மளுடைய சென்னைக்கும் நம்மளுடைய நாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் கரையை கடக்க போதா, அந்த மாத இறுதியில் வரக்கூடிய சென்னா சென்னியார் புயல் வரப்போதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் என்னதான் உங்கள்கிட்ட சொன்னாலும் மழை ரொம்ப குறைந்து தாங்க காணப்படுது தமிழ்நாட்டில். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இப்போ வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக மழை எங்கே ரொம்ப குறைவாக இருக்குங்கிறத நான் இந்த நேரத்தில் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது நமக்கு அரியலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவை விட ரொம்ப குறைவாக தான் ம மழை வந்து பதிவாயிருக்கு. மைனஸ் பதிமூணு சதவீதம் மழை குறைவு நேற்று வரை பார்க்கல. அதே போல் செங் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் மழை இல்லை, மைனஸ் இருபத்தஞ்சி சதவீதமாக குறைஞ்சி போச்சு. சென்னையிலேயே மழை இல்லை, மைனஸ் நாலு சதவீதமாக மழை குறைஞ்சி போச்சு. கோயம்புத்தூர்லேயும் மழை இல்லை, மைனஸ் ஆறு சதவீதமாக மழை குறைஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் கடலூர் மாவட்டத்தில் மைனஸ் எட்டு சதவீதம் மழை குறைவாக தான் பெஞ்சிருக்கு. கடலூர்லலாம் எப்படி இருக்கும் வடகிழக்கு பருவமழை காலத்தில், ஆனால் இந்த வருஷம் மழையே இல்லை. அதே போல் ரொம்ப முக்கியமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் மழையே இல்லை, அங்கெல்லாம் மழையே இல்லாமல் போய் கிடக்குது. அதே போல் ரொம்ப முக்கியமாக அடுத்த மாவட்டமாக பார்க்க போகிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூட மழை இல்லை, மைனஸ் எட்டு சதவீதம் மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. அதே போல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால் எப்படி இருக்கும் மழை, வடகிழக்கு பருவமழைன்னா காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் இந்த பக்கம்தான் மழையே கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஆனால் இந்த வாட்டி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அதாவது நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது இந்த மயிலாடுதுறையில் கூட வந்து மழை ரொம்ப குறைவாக தான் பதிவாயிருக்கு. காரைக்கால் குறிப்பாக வந்து காரைக்காலில் கூட மழை ரொம்ப குறைவாக தான் பதிவாயிருக்கு. மைனஸ் இருபத்தி ஒம்பது சதவீதம் மழையே இல்லை காரைக்காலில். அதே போல் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து மழை குறைவு தான். கரூர்லையுமே மைனஸ் இருபத்தி ஒரு சதவீதம் மழை குறைவு தான். அதே போல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலையும் மழை இல்லை. கிருஷ்ணகிரியில இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சு அப்படியும் கூட அங்கே அந்த இணையான மழை கிடைக்கல, மைனஸ் ரெண்டு சதவீதம் மழை குறைவாக தான் இருக்குது. அதே போல் மதுரையில் மைனஸ் பத்து சதவீதம் மழை குறைவு, மதுரையிலையுமே மழை இல்லை, மதுரையிலையுமே மழை இல்லாமல் தான் இருக்குது. அதே போல் மயிலாடுதுறையில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயுமே மைனஸ் இருபத்தி ஒரு சதவீதம் மழை குறைவு. மயிலாடுதுறையில் கூட மழை இல்லைங்க, அங்கேயுமே எப்படியெல்லாம் மழை பெய்யும், ஆனால் மைனஸ் இருபத்தோரு சதவீதம் மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. இதில் நாகப்பட்டினம் தான் ரொம்ப ரொம்ப வைத்தறிச்சலாக இருக்குது. நாகப்பட்டினத்தில் மைனஸ் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் மழை குறைவு. நாகப்பட்டினத்தில் மழையே இல்லை. இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் நாகப்பட்டினத்துலலாம் நல்ல மழை பொழிவு கிடைக்கணும், ஆனால் நாகப்பட்டினத்தில் மழையே இல்லை, மைனஸ் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் மழை குறைவு. அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயுமே மைனஸ் இருபத்தெட்டு சதவீதம் மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு பெரம்பலூர் மாவட்டத்தில். அதே போல் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலையுமே மைனஸ் அஞ்சு சதவீதம் மழை, அங்கே புதுக்கோட்டையிலேயும் மழை குறைய ஆரம்பிச்சிருச்சு, புதுக்கோட்டையிலேயும் மழை இல்லை. அதே போல் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் மாவட்டத்தில் இப்போ ரீசெண்டாக நல்ல மழை அங்கே பெஞ்சிச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இப்போ ஒரு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி. ஆனால் அங்கே அந்த மழை பெஞ்சுமே மைனஸ் இருபத்தோரு சதவீதம் மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு சேலத்தில். சேலத்துலேயும் மழை இல்லை. அதே போல் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் மழை இல்லை. தஞ்சாவூரில் எப்படியெல்லாம் மழை இருக்கணும் இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் மைனஸ் ரெண்டு சதவீதம் மழை குறைவாக தான் இருக்குது. அதே போல் தேனி மாவட்டத்தில் மழையே இல்லை, மைனஸ் எட்டு சதவீதம் மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு, தேனியிலையுமே மழை இல்லை.
அதே போல் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை குறைவுங்க. அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் மழையே இல்லை, மைனஸ் முப்பத்தி மூணு சதவீதம் மழை குறைவு. இயல்பை விட ரொம்ப குறைவாக வந்து மழை பதிவாயிருக்கு திருப்பூர் மாவட்டத்தில். அதே வேளையில் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் மைனஸ் பதினோரு சதவீதம் மழை குறைவாக பதிவாயிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையே இல்லை. தூத்துக்குடியிலலாம் இப்போ கூட இப்போ கூட மழை பெஞ்சிச்சு தென் மாவட்டத்தில், அப்பயும் நமக்கு மழை கிடைக்கல அந்த லெவலுக்கு. அதே போல் நமக்கு திருச்சிராப்பள்ளியிலையும் மழை இல்லை, அங்கே இயல்பை ஒட்டி தான் இருக்குது, மைனஸ் ஒரு சதவீதம் மழை குறைவாக பதிவாயிருக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் மழை ரொம்ப ரொம்ப குறைவாக பெஞ்சிட்டு இருக்கு. அதனால யாருமே கவலைப்படாதீங்க. நமக்கு படிப்படியாக வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து மழைப்பொழிவை கூடுதலாக மாற்றும். மொதல் நமக்கு வடகிழக்கு காற்று வரணும். நான் சொல்லியிருந்தேன், வடகிழக்கு காற்று வராமல் இருக்கிறனால தான் நமக்கு பனிப்பொழிவு, பனியெல்லாம் இப்போ வந்து அங்கங்கே அந்தந்த மாவட்டங்கள்ல பனி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, வடகிழக்கு காற்று வந்தால் பனியெல்லாம் தள்ளிட்டு ஓடிடும். அதனால வடகிழக்கு காற்று நமக்கு தீவிரமடைய போகிறதே நவம்பர் பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் தான். அதனால அடுத்த இப்போ மறுபடியும் அறிவிச்சிட்டு போகிறேன், அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒட்டுமொத்த பகுதிகளிலையும் மழை இருக்கும். அதாவது நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்கள்லையும் மழை இருக்கலாம். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துலையும் கேரளாவில் தான் நல்ல மழை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தெற்கு இலங்கையில் மழை இருக்கும். அந்த ஆம்பாரா இந்த பகுதியிலலாம் மழை இருக்கும். அந்த ஓரத்தில் அந்த ஆம்பாரா அந்த பகுதியில் இலங்கையில் மழை இருக்கலாம். அடுத்த இரு தினங்களில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கேரளாலையும் நல்ல மழை பொழிவு இருக்கும். நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையோரங்களில் வால்பாறை, போடி நாயக்கனூர், ராஜபாளையம், கடையநல்லூர், நாகர்கோவில் வரைக்கும் மழை இருக்கலாம் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் புதுச்சேரி உள்ளிட்ட அந்த கல்பாக்கம், செய்யாறு, மரக்காணம் இந்த பகுதியிலலாம், குறிப்பாக சென்னை உள்ளிட்ட பகுதிகளிலையும் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன் இந்த வீடியோவில். அதனால அடுத்தடுத்த நாட்களில் மழை தீவிரமடையும். நமக்கு வந்து இந்த மாத இறுதியில் ஒரு புயல் வரப்போகுது. அதுக்கு பெயர் வந்து சென்யார். அந்த சென்யார் புயல் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் தனியாக நேராக வரப்போதா இல்லை இப்போ பன்னெண்டாம் தேதி இப்போ ஒரு சுழற்சி உருவாக போதில் நவம்பர் பன்னெண்டு பதிமூணு தேதியில் அந்த சுழற்சியோட ஒன்றிணைந்த சில சுழற்சியாக மாறப்போதா, இல்லை இந்த சுழற்சி இலங்கைக்கு நெருக்கமாக வந்து இது மழையை கொடுத்து விட்டு இது விலகிய பிறகுதான் அது வருமா, இல்லை விலகாமலே எல்லாம் ஒன்று ஒன்று சேர்ந்து வருமாங்கிறது தான் இப்போ கேள்வி. பொறுத்திருந்து பார்ப்போம். வானிலை செய்திகளோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் எல்லாருமே WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்குள்ளே நீங்கள் எப்போவுமே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.